பேரன்பு மிக்க ஊடக நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த சட்டமன்ற பேரவையில் இரங்கல் தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. குறிப்பாக இந்திய திருநாட்டின் பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் உலக அளவிலான பொருளாதார மேதை. அதையும் தாண்டி மிகவும் அடக்கமானவர், எளிமையானவர், கருத்தாளமிக்கவர். அவர் எப்பவுமே ரொம்ப நிதானத்தையும் சகிப்புத்தன்மையும் அதிகமாக கொண்டவர். அப்படிப்பட்டவர் நாட்டினுடைய பிரதமராக இருந்து அவருடைய காலத்தில் நிறைய திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மருத்துவர் அன்புமணி அவர்கள் அமைச்சராக இருந்த நேரத்தில் இந்த நாடே போற்றக்கூடிய உயிரை காக்கிற 108 ஆம்புலன்ஸ் திட்டம் மருத்துவர் அன்புமணி அவர்கள் கொண்டு வந்ததற்கு பிரதமர் மன்மோகன் சிங்கா இருந்த அவர் மிகுந்த ஆதரவு கொடுத்தவர். இன்னைக்கு அதே மாதிரி நிறைய மருத்துவத்துறைக்கு சுகாதாரத்துறைக்கு உலகம் போற்றக்கூடிய வகையில் எங்கள் மருத்துவர் அன்புமணி அவர்கள் செய்தார். அதற்கு மன்மோகன் சிங் அவர்கள் பேர் உதவியாக இருந்தார் என்பதை இந்த நாடு மறந்துவிட முடியாது. அந்த அளவுக்கு அவருடைய இறப்பு இந்திய நாட்டுக்கு பேர் இழப்பு. அவரை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்திற்கும் காங்கிரஸ் பேர் இயக்கத்திற்கும் அனுதாபத்தையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களோடு பணியாற்றியவர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், நடுவண் அமைச்சராக இருந்த என்னுடைய இனிய நண்பர் EVKS Elangovan அவர்களுடைய மறைவு ஈடு செய்ய முடியாத இழப்பு. EVKS Elangovan அவர்கள் என்னுடைய பாலிய நண்பர். சின்ன வயசுல இருந்து நாங்கள் ரெண்டு பேரும் நெருக்கமான நண்பர்கள். அவருடைய குடும்பத்தில் அவருடைய மனைவி, மகன் உள்ளிட்ட எல்லாருக்கும் அவர் தந்தை பெரியாருடைய வாரிசு. இன்னைக்கு தமிழ்நாடு அரசில் முக்கிய தலைவராக கருதப்பட்ட EVK Sampath அவர்களின் மகன் எப்படி கொள்கை மிக்கவராக இருந்தார்னா, தன்னுடைய தாயார் சுலோச்சனா அம்மையார் அவர்கள் வேறு இயக்கத்தில் இருந்தாலும் கூட இவருடைய கொள்கையில கொஞ்சம் கூட மாத்திக்கல, உறுதியாக இருந்தார். ஒரு கொள்கை மிக்க தலைவராக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவராக இருந்த EVKS Elangovan அவர்கள் என்னுடைய நண்பர் மறைவு மிகப்பெரிய இழப்பு. அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில். அவரை இழந்து வாடும் அவருடைய மனைவி, அவங்கள பார்த்து நான் நேரில் பார்த்து ஆறுதல் சொன்னேன். மகன் உள்ளிட்ட அவருடைய குடும்பத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில், எங்கள் மருத்துவரையா அவர்கள் சார்பில், மருத்துவர் அன்புமணி அவர்கள் சார்பிலும் அனுதாபத்தையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ
ஆளுநர் உரையில சாதிவாரி கணக்கெடுப்பு பாமக எப்படி பார்க்குது?
அந்த ஆளுநர் உரையில தமிழ்நாடு பாட்டாளி மக்கள் கட்சியை நிறைய எதிர்பார்த்தோம். குறிப்பா இன்னைக்கு தனி மனிதனுக்கும் ஒரு சமுதாயத்திற்கும் அடிப்படை வாழ்வுரிமை என்பது சமூக நீதி தான். சமூக நீதியின் ஒரு அங்கம் இடஒதுக்கீடு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு உச்சநீதிமன்றத்தில் வழக்கில் இருக்கு. உச்சநீதிமன்ற தீர்ப்பு எப்போ வரும்னு தெரியாது. கழுத்துல கத்தி வச்சிருக்கிற மாதிரி இருக்குது, தொங்கிக்கிட்டே இருக்குது. அது எப்போ வரும்னு சொல்ல முடியாது. வந்தால் அதை பாதுகாத்துக் கொள்வதற்கு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் அதுக்கு ஆதாரம். அது மாநில அரசே எடுக்கலாம். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி ஏறக்குறைய 35 வருஷத்துக்கு மேல சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்துன்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். அது சொல்லுவதற்கு என்ன காரணம்னு சொன்னா, ஏதோ ஒவ்வொரு சாதி வாரியா தலையை கணக்கெடுக்கிறதுக்கு அல்ல. ஒவ்வொரு சாதியிலையும் ஒவ்வொரு சமுதாயத்திலேயும் நலிந்த பிரிவினர், ஏழைகளாக இருப்பவர்கள் எவ்வளவு பேர், அவர்களை மேம்படுத்துவதற்கு சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்து அவர்களை மேம்படுத்துறதுக்கு தான். இப்படி ஏராளமான குடும்பங்கள், அல்லது வன்னியர்களார் அல்லது மற்ற எந்த சமுதாயத்திலையும் ஏழைகளா நலிந்த பிரிவினராக இருக்கிறவங்க மேம்படாம முன்னேறாம தமிழ்நாடு முன்னேறிய மாநிலமாக கருத முடியாது. அதுக்காக தான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாங்கள் நடத்துறோம்னு சொல்றோம். ஆனால் மாநில அரசு ஆளுநர் உரையில தட்டி கழிச்சு நடுவண் அரசு எடுக்கலாம்னு சொல்றது இது திசை திருப்புற செயல், திசை திருப்புற நடவடிக்கை, தட்டி கழிக்கிற நடவடிக்கையாக தான் பாட்டாளி மக்கள் கட்சி கருதுறோம். ஆகவே சமூக நீதியில அக்கறை இருக்கும் என்று சொன்னால் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும். இன்னொன்னு, இப்ப பொருளாதார ஆய்வறிக்கைன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் தமிழ்நாடு அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். அப்போ அந்த பொருளாதார ஆய்வறிக்கை நீங்க எடுக்கிற நேரத்தில் சாதியை சேர்த்துக்குவாங்க பக்கத்தில். ஒன்று ஒரு காலம்தான், ஒரு கட்டம் அதிகமாக சேர்க்க போறோம். இதுல என்ன அரசாங்கத்துக்கு சிரமம் இருக்குது? எதுக்கு நடுவண் அரசு எடுக்கணும்னு சொல்றீங்க? அதனால இப்ப எடுக்கக்கூடிய அந்த பொருளாதார அறிக்கையில அந்த சாதி என்ற இல்ல சாதி அல்ல சமுதாயம் என்ற அந்த ஒரு கட்டத்தை மட்டும் சேர்த்து கொண்டாலே போதுமானது. இதை உடனடியாக மாநில அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் அல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக் கொள்கிறேன். ஆளுநர் உரை என்பது யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதுதான். அடுத்து வரக்கூடிய நிதிநிலை அறிக்கை பட்ஜெட், அதுக்கு முன்னோட்டமா ஆளுநர் உரை அமையும். அடுத்தது நிதிநிலை அறிக்கையில என்னென்ன சொல்ல போறோம், வளர்ச்சி திட்டங்கள் என்ன, நிதி ஒதுக்கீடு என்ன, எல்லாம் சொல்றதுக்கு ஒரு முன்னோட்டம் தான். அதுல பாத்தீங்கன்னா நம்ம நாட்டினுடைய முதல் தொழில், ஆதார தொழில் வேளாண்மை, உணவு உற்பத்தி பெருக்கிறதுக்கு அது நிறைய திட்டங்கள் வந்திருக்கணும். அதுக்கு அடிப்படை பாசனம், பாசன திட்டங்கள் நிறைவேற்றுவதற்கு உண்டான வாய்ப்பே இல்லை. கல்வி மேம்பாடு, ஒரு தனி மனிதன், குடும்பம், நாட்டினுடைய வளர்ச்சிக்கு கல்வி, அதுக்கான சிறப்பு திட்டங்கள். பல்கலைக்கழகம் தான் ஆராய்ச்சிகள் உண்டாக்குது, அதுக்கான இல்லை. இன்னொரு மிகப்பெரிய கொடுமை வேதனை என்னன்னா, இன்னைக்கு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இந்த அரசுக்கு மிகப்பெரிய ஆதரவா இருந்தாங்க. அவங்க புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அத்தனை பேருடைய கோரிக்கை. அரசு நிறைவேற்றுறன்னு சொன்னாங்க, தேர்தல் அறிக்கையிலையும் சொன்னாங்க. ஆனா அதுக்கு பதிலே இல்லை, இதுலேயும் விடையில்லை. இன்னைக்கு ரொம்ப கொந்தளிப்பாகவும் ஆத்திரமா இருக்கிறாங்க. அதனால தமிழக அரசை நான் வற்புறுத்துவதெல்லாம் அரசு ஊழியர் ஆசிரியர் கோரிக்கையான புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டம் உடனடியாக கொண்டு வர வேண்டும், காலம் தாழ்த்தக்கூடாது. அதே மாதிரி இன்னைக்கு பகுதி நேர ஆசிரியர் நீண்ட காலமாக குறைந்த ஊதியத்தில், கல்லூரிகளை கௌரவ விரிவுரையாளர்கள் அவங்க குறைந்த ஊதியத்தில் அவங்களாம் நிரந்தரப்படுத்தணும். அப்படியே இருக்கு. காலமுறை ஊதியம் உடனடியாக கொண்டு வர வேண்டும். இன்னைக்கு சத்துணவுல பணியாற்றக்கூடியவர்கள், அங்கன்வாடியில் பணியாற்றக்கூடியவர்கள், இப்படி அடித்தட்டில் இருக்கிறவங்களுக்கு துப்புரவு பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் எந்த ஓய்வூதியமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா எல்லா துறையிலையும் இன்னைக்கு சமூக நலத்துறையில் அங்கன்வாடியா அல்லது சத்துணவா அல்லது ஊரக வளர்ச்சியா, உள்ளாட்சித்துறையா, நகராட்சி நிர்வாகமா, பொதுப்பணித்துறை, எங்க பார்த்தாலும் அரசு பணியிடங்கள் ஏறக்குறைய 3 லட்சத்துக்கு மேல காலியிடமா இருக்கு. இன்னைக்கு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள்லாம் ரொம்ப பணிச்சுமையில இருக்கிறாங்க. மனசு அவங்களுக்கு தாழ முடியல. அதனால இந்த காலியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்றும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இப்படி சொன்னா ஆளுநர் உரையை பற்றி நிறைய சொல்லலாம். ஆனா நாட்டு மக்கள் எதிர்பார்த்தது இல்லாத ஏமாற்றம் அளிக்கிற ஆளுநர் உரையாக தான் இருக்குது. எதிர்பார்த்தது இல்லாத ஏமாற்றம் அளிக்கிற ஆளுநர் உரை.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் சம்பந்தமா பாட்டாளி மக்கள் கட்சியோட மகளிர் அணி ஒரு போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்துக்கு தமிழ்நாடு அரசு தடை விதிச்சு. ஆனா தற்பொழுது கவர்னருக்கு எதிராக ஒரு போராட்டத்தை தமிழ்நாடு அரசு நடத்தி வருகிறது.
நீங்க பாத்தீங்கன்னா இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியின் பாலியல் வன்கொடுமை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒண்ணு. எல்லாருடைய உள்ளத்தையும் நெஞ்சையும் உருக்கி இருக்குது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி டெல்லியில நடந்த ஒரு பெண் சம்பவம் எப்படி இந்திய நாட்டை உலுக்கியது, உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தது, அதை போல அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய பாலியல் வன்கொடுமை இன்னைக்கு மக்கள் எல்லாம் உலுக்கி இருக்குது. இதுக்கு அரசு உடனடியாக தீவிரமா கடுமையா நடவடிக்கை எடுத்திருக்கணும், எடுக்கல. அதுக்காக தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் எங்க மகளிர் அணி இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அமைதி வழியில, அறவழியில் ஆர்ப்பாட்டம், எங்க திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் தலைமையில மகளிர் அணி ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டு அனுமதியும் மறுக்கப்பட்டது.
அனுமதி இடத்துல
ஆர்ப்பாட்டம் செய்ய போன மகளிருக்காக போராடுறாங்க. இப்ப மகளிரை கைது செய்து மண்டபத்தில் அடைச்சி வைக்கிறதெல்லாம் ரொம்ப கொடுமையான செயல். இது வன்மையா கண்டிக்கணும், ரொம்ப கடுமையான கண்டனத்துக்குரியது. எல்லார் மேலேயும் இது நாங்க மட்டும் இல்லை, எல்லா அரசியல் கட்சியும் எல்லா அமைப்புகளும் போராடுறாங்க. அதனால ஜனநாயக உரிமையை நெரிக்கிற செயலாக தான் பார்க்கணும்.
இன்னைக்கு அவங்க ஒரு போராட்டம் அது வெற்றிகரமா செயல்படுத்துறாங்க.
இப்போ ஆளுங்கட்சி எதுக்கு போராட்டம் நடத்தணும்? யாருக்காக போராட்டம் நடத்தணும்? எதிர்கட்சி வரிசையில் இருக்கிற பல்வேறு அமைப்புகள் போராட்டம் நடத்துறது நியாயமானது, ஜனநாயக கடமை ஆற்றாங்க. ஆளுங்கட்சி தான் அதிகாரம் இருக்கு, நீங்க நடவடிக்கை எடுங்க. எதுக்கு எதிர்கட்சிகளை குற்றம் சாட்டு சொல்றீங்க, குற்றம் சாட்டுறீங்க? அதுக்கான ஒரு போராட்டம் தேவை.
சார், இந்த உள்ளாட்சியில தனி அலுவலர் நியமிச்சிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அது சொல்ல மறந்துட்டேன் நான். இப்போ 2019ஆம் ஆண்டு ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு 27 மாவட்டங்களில் தேர்தல் நடந்தது, உள்ளாட்சி தேர்தல். அதில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள், ஒன்றிய குழு தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர், இப்படி ஏறக்குறைய 97,000 பேர் பதவியை கடந்த 5ஆம் தேதியோடு முடிக்கப்பட்டு நேற்று 6ஆம் தேதி எல்லா பதிவேடுகளையும் வாங்கிட்டாங்க. அப்படி இந்த உள்ளாட்சி அமைப்பில் பணியாற்றி 5 ஆண்டு காலம் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க நல்லா பண்ணாங்க. அவங்க மனம் தளராம பொது பணியில மக்கள் பணியில தொடர்ந்து ஈடுபட வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறேன். இப்போ அதுக்கு தனி அலுவலர்கள் போட்டிருக்கிறாங்க. இந்த தனி அலுவலர்கள் பதவி காலத்தை நீட்டிக்க கூடாது.
தேர்தல்
ஜனநாயக முறையில் மிக நேர்மையாகவும் உடனடியாக உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் நடத்த வேண்டும்.
தேர்தல்
27 மாவட்டங்களில் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு நேர்மையாக நியாயமாக உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம்.
உடனடியாக.
சார், நேற்று சட்டப்பேரவையில வந்து ஆளுநருடைய உரை இருக்கும்போது வந்து ஆளுநர் வரும்போது வீடியோ கான்ஃபரன்ஸ்ல நேரலை செய்யல. ஆனா அதுக்கப்புறமா ஒரு மணி நேரம் நேரலை நடந்துச்சு. இதுக்கான காரணம் சபாநாயகர் வந்து தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்றாரு. ஆனா அவங்க கேட்கும்போது வந்து நேரலை வந்து.
அதாவது பொதுவாகவே பேரவைத் தலைவர் வந்து நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு திமுக தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க, நாட்டு மக்களை எதிர்பார்க்கிறது சட்டமன்ற நிகழ்வுகளை நேரலையில ஒளிபரப்பணும். எப்பதான் எல்லாம் பார்ப்பாங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்பாங்க. ஆளுங்கட்சி என்ன சொல்லுது, எதிர்கட்சிகள் என்ன கேட்கறாங்க, ஆளுநர் என்ன சொல்றாரு, அரசு தரப்புல என்ன நடக்குதுங்கிறத மக்கள் புரிந்து கொள்வதற்கு சட்டமன்ற நிகழ்வுகளை நேரலையில ஒளிபரப்பணும். அது இல்லாம அது ஏமாற்றம் அளிக்கிற செயலாக தான் நாங்கள் பார்க்கிறோம்.